வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசியில் அமைகிறது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த நாட்கள், சிறப்பான நாட்கள், காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்கள், அதிர்ஷ்ட லாப பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாட்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அட்டவணைப்படுத்தி இந்த காணொலியில் சமர்ப்பிக்கிறேன். ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேது நிலைப்பாடு, மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் நாள் கிரகமான சந்திரன் நிலைப்பாட்டை ஒட்டி இந்த அட்டவணையை தயார் செய்து அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி அன்பர்களுக்கு இதை வழங்குகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி காரியமாற்ற உங்களுக்கு அநேக லாபங்களும் சுகபோகங்களும் சித்திக்கும், நல்ல காரியமேன்மையும் வெற்றியும் கிட்டும். எனவே இந்த காணொலியில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று மதியத்திலிருந்து பன்னிரெண்டு மதியம் வரைக்கும், பிறகு பதினாலு, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, பிறகு இருபத்தைந்து மாலையிலிருந்து இருபத்தாறு வரைக்கும், மேலும் இருபத்தி ஏழு இந்த தேதிகளை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னியா ராசி அன்பர்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பயன்படுத்தி காரியமாற்ற உங்களுக்கு நல்ல தன லாப பணவரவுகள் கையில் புழங்கும், லாபங்கள் சித்திக்கும், சுகபோகங்கள் கூடும், தந்தை, உறவினர்கள், தாய் வழி அனுகூல ஆசிகள் கிட்டக்கூடும், நண்பர்கள் உதவி, அரசியல் அரசியல் தொடர்பு வழியாக காரியமேன்மைகள் ஏற்படும். நீங்கள் எந்த துறை சார்ந்திருப்பினும், விவசாயம், பணி, அரசு வேலை மற்றும் வியாபாரம் எதில் இருப்பினும் இந்த தேதிகளை பயன்படுத்த உங்களுக்கு நல்ல காரிய பலிதமும் வெற்றியும் கிட்டும். இதனால் சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து, பதவிகள் உயரக்கூடும். மனமகிழ்ச்சியுடன் வலம் வருவீர்கள். மேலும் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்களான கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளியூர் வெளிமாநில வேலை, வெளியூர் வெளிநாடு வேலை, மேலும் குழந்தைகள் சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, பூமி நிலம் வாங்குதல், வாகன யோகங்கள், இப்படியாக எல்லாவற்றிற்கும் இந்த தேதிகளை பயன்படுத்தலாம். உறவினர்கள், நண்பர்களுடன் கூடி கோயில் பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு சென்று வருதல், புண்ணிய கஷேத்ராடனங்கள் செய் தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்ளுதல், குலதெய்வ வழிபாடு செய்தல், இப்படியாக பிப்ரவரி மாதத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நான் கொடுத்துள்ள தேதிகளை பயன்படுத்த உங்களுக்கு நல்ல காரிய அனுகூலங்கள், வெற்றிகள் வசப்படும், லாபங்கள் உங்கள் வசப்படும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பணப்பெருக்கமும், குழந்தைகள் வழி அதிர்ஷ்டமும், உறவினர்கள் ஒத்தாசையும், நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் மகிழும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். எனவே அஸ்த நட்சத்திர கன்னிராசி அன்பர்கள் வரும் பிப்ரவரி மாதத்தில் மேற்கூறிய தேதிகளை மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற நல்ல லாபங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.